வணக்கம், நான் முத்துக்குமரன். எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் சொல் தமிழா சொல் அப்படிங்கிற பேச்சு போட்டியை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நடத்துகிறாங்க. இதில் பரிசு தொகையாக 40 லட்சம் ரூபாயை அறிவிச்சிருக்காங்க. 40 லட்சம் ரூபாயை கேட்டால் ஆமாம், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்தையும் 9 மண்டலங்களாக பிரித்து அங்கே பேச்சு போட்டி நடத்தி ஒவ்வொரு மண்டலத்திலையும் முதல் பரிசு வாங்குகிற மாணவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசும், அந்த 9 மாணவர்களுக்கும் மாநில அளவில் பேச்சு போட்டி நடத்தி அவங்களுக்கு முதல் பரிசு 5 லட்சம் ரூபாய் கொடுக்க போகிறாங்க. இதில் இவ்வளவு லட்சமான்னு கேட்டால் லட்சத்தை விட இங்கே லட்சியம் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். தமிழ் படித்தா என்ன பண்ணிட முடியும், தமிழ் படித்தா ஜெயிச்சிடலாமா சாதிச்சிடலாமாங்கிற கேள்விக்கெல்லாம் தமிழ் படித்தவன் தான் அன்றைக்கி ஜெயிச்சுட்டு இருக்கிறான் அப்படிங்கிற பதிலை கொடுக்குற எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் மாதிரியான பெரிய அமைப்புகளுக்கு முதல்ல நன்றி. இந்த தகவல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் போகணும். எல்லா மாணவ மாணவிகளும் இந்த பேச்சு போட்டியில் கலந்துக்கணுங்கிறது என்னுடைய பேராசை. எனக்கு தமிழ் பெருசாக வாசிக்க தெரியாது, தமிழ் பேச தெரியாது, நான் பேச்சாளர் கிடையாது, பேச்சு போட்டியில் கலந்துக்கிற தைரியமோ அல்லது தன்னம்பிக்கையோ இல்லைன்னா சொல்கிறதெல்லாம் தவிர்த்துட்டு தயவு செஞ்சு எல்லாரும் கலந்துக்கங்க. இதில் நீங்கள் கலந்துக்கிறது மூலியமாக உங்களுக்கு லட்சியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் லட்சியத்தை அடைகிறதுக்கான பாதையின் முதல் படி இதில் கிடைக்கும். தமிழ் வாசிக்க பேச தொடங்கும் போது உங்களுக்கு பெரிய புரிதல் கிடைக்கும். அதனால் QR கோடை ஸ்கேன் பண்ணி ஒவ்வொரு மாணவ மாணவியும் இதில் கலந்துக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். QR கோடை எல்லாருக்கும் அனுப்புங்க. இந்த தகவல் எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. வெற்றியாளர் யாருங்கிறத கடைசியில் பார்த்துக்குவோம். ஆனால் இதில் கலந்துக்கிற ஒவ்வொருத்தரும் வெற்றியாளர் தான். இவ்வளவு பெரிய வாய்ப்பை எல்லா கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் ஏற்படுத்தி கொடுத்த எஸ்ஆர்எம் தமிழ் பேராயத்துடைய இந்த சொல் தமிழா சொல்லுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி.